Friends, welcome to the my channel. Friends, இப்போ நாம் பார்க்க போவது குரூப் 4 2 2Aக்கான நியூ சிலபஸில் பொதுத்தமிழ் யூனிட் 7இல் இருக்கக்கூடிய திருக்குறள். இது மொத்தம் 20 அதிகாரங்கள் கொடுத்துள்ளன. இப்போ நாம் பார்க்க போகிறது ஈகை அதிகாரம். ஈகை என்றால் வறியவருக்கு உதவுவதே ஈகையாகும். வாங்க இப்போ நாம் குறளுக்கான பொருள் மற்றும் எடுத்துக்காட்டுகளை பார்ப்போம். இதில் ஃபஸ்ட்டு திருக்குறள், வறியார் கொன்றீவதே ஈகை மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீரதுடைத்து. இந்த குறளுக்கான பொருளை பார்ப்போம். வறியாருக்கு ஒரு பொருளை கொடுப்பதே ஈகை எனப்படுவது. மற்றவருக்கு கொடுப்பதெல்லாம் பயன் எதிர்பார்த்து கொடுக்கும் தன்மையுடையதே. குறள் பார்ப்போம். நல்லாரெனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லலெனினும் ஈதலே நன்று. இதற்கான பொருளை பார்ப்போம். பிறருக்கு பொருள் பெற்றுக்கொள்ளுதல் நல்ல நெறி என்றாலும் கொள்ளல் தீமையானது. மேலுலகம் இல்லை என்றாலும் பிறருக்கு கொடுப்பதே சிறந்தது மூலம் இந்த குறள் மூலம் கூறுகிறார். திருக்குறள் பார்ப்போம். இலலென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணேயுள. இந்த குறளுக்கான பொருளை பார்ப்போம். யான் வறியவன் என்னும் துன்பச் சொல்லை ஒருவன் உரைப்பதற்கு முன் அவனுக்கு கொடுக்கும் தன்மை நல்ல குடி பிறப்பு உடையவனிடம் உண்டு. இதுதான் இந்த குறளுக்கான பொருள். பார்ப்போம். இன்னா திறக்கப்படுதல் இறந்தவர் இம்முகங் காணும் அளவு. இந்த குறளுக்கான பொருளை பார்ப்போம். பொருள் வேண்டுமென்று இறந்தவரின் மகிழ்ந்த முகத்தை காணும் வரைக்கும் இறந்து கேட்கப்படுவதும் ஒரு துன்பமானது என்று இந்த குறள் மூலம் வள்ளுவர் கூறுகிறார். குறளை பார்ப்போம். ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். இந்த குறளுக்கான பொருளை பார்ப்போம். தவ வலிமை உடையவரின் வலிமை என்னவென்றால் பசியை பொறுத்து கொள்ளலாகும். அதுவும் பசியை உணவு கொடுத்து மாற்றுகின்றவரின் ஆற்றலுக்கு பிற்பட்டதாகும். இதுதான் இந்த குறளுக்கான பொருள். வாங்க அடுத்த குறளை பார்ப்போம். பார்த்தூன் மறிய வனை பசியென்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. இந்த குறளுக்கான பொருளை பார்ப்போம். தான் பெற்ற உணவை பலரோடும் பகிர்ந்து உண்ணும் பழக்கமுடையவனே பசி என்னும் கூறப்படும் தீய நோய் அணுகுதல் இல்லை என்று வள்ளுவர் கூறுகிறார். வாங்க அடுத்த குறளை பார்ப்போம். ஈத்துவைக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கணவர். பொருள், தாம் சேர்த்து வைத்துள்ள பொருளை பிறருக்கு கொடுக்காமல் வைத்திருந்து பின் இழந்து விடும் வன்கண்மை உடையவர் பிறருக்கு கொடுத்து மகிழும் மகிழ்ச்சியை அறியாரோ என்று இந்த குறள் மூலம் வள்ளுவர் நமக்கு கூறுகிறார். வாங்க அடுத்த குறளை பார்ப்போம். இரத்தலின் இன்னாது மன்ற நிரம்பிய தாமே தமியருணல். பொருள், இந்த குறளுக்கான பொருளை பார்ப்போம். பொருளின் குறைபாட்டை நிரப்புவதற்காக உள்ளத்தை பிறருக்கு ஈயாமல் தாமே தமியராய் உண்பது வறுமையால் இறப்பதை விட துன்பமானது. இதுதான் இந்த குறளுக்கான பொருள்.
அங்கே அடுத்த குறளை பார்ப்போம். சாதலின் இன்னாதில்லை இனியதும் ஈதழியாக் கடை. இந்த குறளுக்கான பொருளை பார்ப்போம். சாவதை விட துன்பமானது வேறொன்றுமில்லை. ஆனால் வறியவருக்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும் என்று வள்ளுவர் இந்த குறள் மூலம் கூறுகிறார்.